அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பலத்த கிருபை இந்த புதன்கிழமையின் காலையின் பொழுதை காண்பதற்கு எங்களை கண்விழிக்கச் செய்த தயவிற்காய் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளில் உம்முடைய வார்த்தைகளை கேட்க வந்திருக்கிற எங்கள் ஒவ்வொருவரோடும் உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்துக் கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு பிள்ளைகளை, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் இந்த புதன்கிழமையின் காலையின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் தேவனுடைய பிரமாணங்களை குறித்து, விசேஷமாய் ஓய்வு நாளை குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒரு புது புது அனுபவங்களை சந்தித்து கொண்டிருக்கிறேன். அது நிமித்தம் அந்த சந்திக்கிற பிள்ளைகளுக்கு இந்த சத்தியத்தின் மகத்துவங்களை சொல்ல ஆசைப்படுகிறேன். எனவே கேட்கிற நீங்கள் தயவு கூர்ந்து இதை சப்ஸ்கிரைப் செய்து அநேகருக்கு அனுப்பும்படி உங்களை அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நியாயப்பிரமாணங்களை ஆனாலும் தீர்க்க தரிசனங்களை ஆனாலும் அழிக்கிறதற்கு வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளாதீங்கள், அழிக்கிறதற்கல்ல அதை நிறைவேற்றுவதற்கு வந்தேன் என்று மத்தேயு ஐந்து பதினேழு பதினெட்டில் நாம் வாசிக்கிறோம். அன்பு பிள்ளைகளே, கிறிஸ்துவை அறிந்த பிள்ளைகள் கற்பனைகள் ஒழிந்து போயிற்று என்று சொல்வது எந்த விதத்தில் தகும்? யோசித்து பார்ப்போம். கிறிஸ்துவை உடையவர்கள் தேவனுடைய கட்டளைகள் ஒழிந்து விட்டது என்று எப்படி சொல்ல முடியும்? அப்படி சொல்லுகிற பிள்ளைகள் உண்மையாகவே கிறிஸ்துவை நேசிப்பது இல்லை என்றுதான் நான் சொல்லுவேன். அன்பு பிள்ளைகளே, உன் ஆயுசு நாட்கள் நீடித்திருப்பதற்கு ஆண்டவர் சொல்லுகிறார், என் கற்பனைகள் உன் இருதயத்திலே வைத்துவை, அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்க ஆயுசையும் பெருக பண்ணும் என்று சொல்லுகிறார். நீதிமொழிகள் மூன்று ஒன்று இரண்டிலே. ஆனால் இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் அறியாமையில் என்று சொல்லவில்லை, அறிந்தே தான் செய்கிறார்கள். சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்ததற்கு பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாய் இருந்தால் பாவத்தினிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலியும் இராமல் நியாய தீர்ப்பு வரும் என்கின்ற எதிர்பார்க்கிற கோபாக்கினையே இருக்கும் என்று எபிரேயர் பத்து இருபத்தி ஆறிலே வாசிக்கிறோம்.
அன்பு பிள்ளைகளே, ஏன் அவர்களுக்கு இந்த சங்கட நிலை உருவாக்கி இருக்கிறது என்றால், ஒருவன் இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய முடியாது. உலகத்துக்கும் ஆண்டவருக்கும் ஊழியம் செய்ய முடியாது. யாரெல்லாம் கற்பனை வேண்டாம் என்று சொல்லுகிறார்களோ அவர்கள் ஆண்டவருக்கும் உலகத்திற்கும் ஊழியம் செய்கிறார்கள். அதாவது உலகம் தேவ சமூகத்தில் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். எண்பத்தி ஓராவது சங்கீதம் நாற்பத்தி ஓராவது வசனம் நாற்பத்தி இரண்டு நாற்பத்தி மூன்று இப்படி சொல்லுகிறது. என் ஜனமோ எனக்கு என் சத்தத்திற்கு செவி கொடுக்கவில்லை, இஸ்ரவேல் என்னை விரும்பவில்லை. ஆகையால் அவர்களை அவர்கள் இருதயத்தின் கடினத்திற்கே விட்டுவிட்டேன், தங்கள் மனம் போன போக்கிலே போனார்கள். ஆ, என் ஜனம் எனக்கு செவி கொடுத்தால் நலமாயிருக்கும், இஸ்ரவேலர் என் வழிகளை நடந்தால் நலமாயிருக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, என் ஜனம் என்னை விரும்பவில்லை. இன்றைக்கு ஆண்டவரை அண்டி இருக்கிற பிள்ளைகள் தேவனுடைய சமூகத்தில் தங்களை எப்படி அர்ப்பணிக்கிறோம் என்பதை யோசித்து பார்க்கவில்லை. ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை ஒன்று தெசலோனிக்கேயரின் புஸ்தகம் ரெண்டு தெசலோனிக்கேயரின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை பத்து பதினொன்று பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். கெட்டுப்போகிறவர்களுக்குள்ளே அநீதியினால் உண்டாகும் சகலவித வஞ்சகத்தோடும் இருக்கும் ரட்சிக்கப்படத்தக்கதாய் சத்தியத்தின் மேலுள்ள அன்பை அவர்கள் அங்கீகரியாமல் போனபடியினால் அப்படி நடக்கும். ஆகையால் சத்தியத்தை விசுவாசியாமல் அநீதியில் பிரியப்படுகிற யாவரும் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படிக்கு அவர்கள் பொய்யை விசுவாசிக்கத்தக்கதாக கொடிய வஞ்சகத்தை தேவன் அவர்களுக்கு அனுப்புவார் என்று இங்க பவுல் பக்தன் சொல்லுகிறார். என்ன காரணம்? தேவனுடைய சத்திய வசனத்தை தியானிப்பதற்கு அவர்களுக்கு பிரியமில்லை. அவர்கள் ஆண்டவரை வெறுக்கிறார்கள். எனவே ஆண்டவர் சிந்தித்து பார்த்து நீ உன் விருப்பப்படியே நடந்து கொள் என்று சொல்லி அவர்களை அப்படியே விட்டு விடுகிறார். எனவே அவர்களும் தங்கள் மனம் போன போக்கிலே நடந்து கற்பனை வேண்டாம், கற்பனை ஒழிந்து விட்டது, கற்பனை புதிய ஏற்பாட்டு கிறிஸ்தவர்களுக்கு தேவையில்லை, பழைய ஏற்பாட்டு கிறிஸ்தவர்களுக்கு தான் என்று சொல்லி பலவிதமான தப்பறையான போதகங்களை சொல்லிக் கொண்டிருப்பதை நாம் கேட்கிறோம்.
அன்பு பிள்ளைகளே, வேதாகமத்தில் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டு பதினான்கு சொல்லுகிறது, நீ ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டும் என்று விரும்பினால் நீ தேவனுடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து நடந்திருக்க வேண்டும். அன்றைக்கு ஆதாம் ஏவாள் இருந்த அந்த ஜீவவிருட்சத்தின் கனியை பறித்து புசித்தபடியால் அந்த தோட்டத்தை தேவன் காவல் வைத்து விட்டார். இன்றைக்கு அந்த காவலை நாம் நீக்க வேண்டுமென்றால், அந்த காவலை நாம் தகர்த்தெறிய வேண்டுமென்றால் தேவனுடைய கற்பனையினால் மட்டுமே முடியும் என்பதை கிறிஸ்தவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அன்பு பிள்ளைகளே, சற்று யோசித்து பார்ப்போம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே சொல்லுகிறார், நீ ஜீவனில் பிரவேசிக்க விரும்பினால் என் கற்பனைகளை கைக்கொள் என்று சொல்லுகிறார். அது அவர் உண்டாக்கின கற்பனை. யாருக்கென்று உண்டாக்கினார்? நீங்களும் நானும் அவரோடு கூட ராஜ்யம் பண்ண வேண்டும், அவரோடு கூட அந்த ஆளுகையிலே இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஆண்டவர் இந்த கற்பனையை நமக்கு உண்டாக்கினார். ஆளுகையில் விருப்பமில்லை என்றால், அவரோடு கூட ஆள்வதற்கு உங்களுக்கு விருப்பமில்லை என்றால் நீங்கள் கற்பனைகளை கை கொள்ள வேண்டாம், உதாசீனப்படுத்துங்கள். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய். நீ காண வேண்டும் என்றால் தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இந்த கற்பனைகளுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை இன்று கிறிஸ்தவர்கள் உணரவில்லை. அதுதான் பெரிய ஒரு பாதகம். நமக்காக ரத்தம் சிந்தினார், நமக்காக முள்முடி சூட்டப்பட்டார், நமக்காக ஈட்டியினால் குத்தப்பட்டார், நமக்காக காடியை வாங்கி குடித்தார். எல்லா நிலைகளிலுமே அவர் செய்தது எல்லாமே உங்களுக்காக எனக்காகத்தான். அப்படி அவர் ரூபமாக உருவாக்கப்பட்டு அவர் ரூபமாக வழிநடத்தப்பட்ட நாம் கற்பனை ஒளிந்து விட்டது என்று எவ்வளவு கூசாமல் சொல்லுவோம். ஒரு ஆதாரம் வேதாகமத்திலிருந்து கற்பனையை நான் ஒழித்து விட்டேன் என்று ஆண்டவர் சொல்லிய சொற்களை ஏதாவது யாராவது சொல்ல முடியுமா? பிசாசுக்கு கற்பனைகள் என்றால் பிடிக்காது. அவன் அவரோடு வாழ்வது அவனுக்கு பிடிக்காது. நாம் அவருடைய பிள்ளைகளாக இருப்பது அவனுக்கு பிடிக்காது. அன்பு பிள்ளைகளே, அப்படி பிடிக்காது என்றால் நாம் அதற்குள் அவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து நடக்க முடியுமா? நமக்கு சுயபத்தி இல்லையா?
ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபத்தி ஆறாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசிப்போம் என்றால், நான் படைக்கப் போகிற புதிய வானத்திலும் புதிய பூமியிலேயும் ஓய்வு நாள் தோறும் வாரந்தோறும் மாதந்தோறும் அவர்கள் என்னிடத்தில் வருவார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். புதிய வானம் புதிய பூமியிலேயும் ஓய்வு நாள் ஆசரிப்பு உண்டு. அங்கு கற்பனைகள் இல்லாமல் இல்லை. கற்பனைகள் யுக யுக காலமாய் இருக்கும். இன்றைக்கு இதை எப்படி வேண்டாம் என்று வாய் கூசாமல் சொல்லுவார்கள். அன்பு பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஆண்டவருக்குள் இருக்கிற நியமங்கள் எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது என்பதை யோசித்து பார்ப்போம். தேவனோடு இசைந்து ஜீவிக்கிற அந்த அனுபவங்கள் நம்முடைய காலங்களுக்கு முன்பு, நம்முடைய காலங்களுக்கு பின்பு நமக்கு கொடுக்கப்பட்ட அனுபவத்திலே நாம் ஆண்டவரோடு இசைந்து செல்லுகிற ஒரு வார்த்தைகளை ஏற்று நடக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தை நாம் பெற்றிருக்க வேண்டும். ஆண்டவர் சொல்லுகிறார், வெளிப்படுத்தின விசேஷம் பதினான்கு பன்னிரெண்டிலே, தேவனுடைய கற்பனைகளும் இயேசுவின் மேல் உள்ள விசுவா உள்ள விசுவாசத்தையும் காத்துக்கொள்கிற பரிசுத்தவான்களுடைய பொறுமை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். வேதாகமத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ தேவனுக்கு பிரியமாய் நடக்க வேண்டும் என்று விரும்பினால், அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று நினைத்தால், ரட்சிப்புக்கு உன் வழியை ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று விரும்பினால் தேவனுடைய பிரமாணங்களை கைக்கொள். நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, துன்மார்க்கருக்கு ரட்சிப்பு தூரமாய் இருக்கிறது, ஏனென்றால் அவர்கள் உமது பிரமாணங்களை தேடார்கள். இங்கு வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய பிரமாணங்களை கை கொள்ளாதவர்கள் துன்மார்க்கர்களுக்கு சமம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நான் சொல்லவில்லை, வேதம் சொல்லுகிறது. கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, நீ உட்கார்ந்து இருக்கும் போதும் எழுந்திருக்கும் போதும் படுக்கும் போதும் நடந்து கொண்டிருக்கும் போதும் இவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதி என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உபாகம புஸ்தகம் ஆறாவது அதிகாரத்திலே நான்கு ஐந்து ஆறாவது வசனத்திலே.
இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஒரு திருச்சபை, ஆண்டவருக்குள்ளாக இருக்கக்கூடிய திருச்சபை எவ்வளவு ஒழுங்கும் கிரமமுமாய் இருக்க வேண்டும். அந்த ஒழுங்கும் கிரமமும் நம்முடைய வாழ்க்கையில் நல்ல பழக்க வழக்கங்களோடு இருக்க வேண்டும். அந்த நல்ல பழக்க வழக்கங்கள் தான் தேவன் நமக்கென்று கை கொள்ள வேண்டும் என்று நியமித்த அந்த பத்து பிரமாணங்கள். அதில் தேவனுக்குரியது நான்கும், மனுஷருக்குரியது ஆறும். ஆனால் எல்லாவற்றையுமே நாம் சொல்லிவிட்டோமே, அடுத்து அன்பு மட்டும் இருந்தால் போதும் என்று சொல்லக்கூடிய கிறிஸ்தவர்கள் உண்டு. அன்பு என்றால் என்ன? நீ என்னிடத்தில் அன்பாய் இருந்தால் என் கற்பனைகளை கைக்கொள் என்றுதான் யோவான் பதினான்கு பதினைந்திலே வாசிக்கிறோம். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தைகளுக்கு நாம் எப்படி கீழ்ப்படிய போகிறோம் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஆண்டவர் சொல்லுகிறார், நாம் எந்த எல்லா நிலைகளிலும் தேவனுக்கு உகந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காண்பிக்க ஆண்டவருக்கு நம்ம ஒப்புக் கொடுக்க வேண்டும். நாம் தேவனுடைய கற்பனைகளை கை கொண்டு நடப்பதே அவரிடத்தில் நாம் அன்பு கூறுவதாகும். அவருடைய கற்பனைகள் பாரமானவைகளும் நல்ல என்று ஒன்று யோவான் ஐந்து மூன்றிலே நாம் வாசிக்கிறோம். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த பிரமாணங்களிலும் வழிகளிலே நாம் நடந்து கொள்ளக்கூடிய வல்லமை எப்படி இருக்கிறது? ரெண்டு யோவான் ஆறாவது அதிகாரத்தில் அவர் அவருடைய கற்பனைகளில் நடப்பதே அன்பு. நீங்கள் ஆதி முதல் கேட்டிருக்கிற வசனம் இதுதானே, நீங்கள் கேட்டிருக்கிறபடியே நடந்து கொள்ளுங்கள் என்று அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். ரெண்டு யோவான் ஆறாவது வசனத்திலே, பிரியமானவனே, நீ தீமையானதை பின்பற்றாமல் நன்மையானதை பின்பற்று. நன்மை செய்வதே நன்மை செய்கிறவன் தேவனால் உண்டாயிருக்கிறான், தீமை செய்கிறவன் தேவனை காணவில்லை என்று மூன்று யோவான் பதினோராவது வசனத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார். கற்பனைகளுக்கு பயப்படுகிற பிள்ளைகளுடைய அனுகூலம் எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது என்பதை யோசித்து பார்ப்போம். அன்பு பிள்ளைகளே, ஒன்று யோவான் நான்காவது அதிகாரம் இருபதாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று சொல்லுகிறவன் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். தான் கண்ட தேவனிடத்தில் தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறுகிறான், தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? நாம் கண்களுக்கு முன்பதாக நம்முடைய உடன் பிறந்தவர்களுக்கு மத்தியிலே நாம் அன்பு காட்டவில்லை என்றால் தேவனிடத்தில் எப்படி அன்பு காட்டுவோம்? இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் தேவனுக்குள் வாழ்கிற கற்பனையில் மகத்துவங்களை எப்படி நாம் பார்க்கிறோம்? அன்பு இல்லாதவன் தேவனை அறியான். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பு என்றால் தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்வதுதான் அன்பு என்று வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. யோவான் நற்செய்தி நூலிலே பதினான்காவது அதிகாரத்தை நாம் வாசிப்போம் என்றால் அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, அவர் சொல்லுகிறார், தேவ சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம், இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாய் இருந்தால் அவனின் வசனத்தை கை கொள்வான், அவனில் என் பிதா அன்பாய் இருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடே வாசம் பண்ணுவோம் என்று யோவான் பதினான்கு இருபத்தி மூன்றிலே இந்த வாசகத்தை வாசிக்கிறோம். அன்பு பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்மிலே இந்த அனுபவங்கள் எப்படி கசப்பாக மாறியது? அதற்கு காரணம் யார்? அப்படி என்றால் நாம் யாருக்கு செவி கொடுக்கிற கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம்? வேதாகமத்தில் இரண்டு பிசாசுகள் இருக்கிறது. ஒரு பிசாசு, இன்னொரு பிசாசு கிறிஸ்தவ பிசாசு. இந்த கிறிஸ்தவ பிசாசு கிறிஸ்துவை போல பேசும், ஆனால் அதற்கு இடம் கொடுக்காது, செவி சாய்க்காது. இன்றைக்கு ஓய்வு நாள் ஒளிந்து விட்டது என்று சொல்லுகிற பிள்ளைகள் யார்? தேவனுக்கு கீழ்ப்படுகிறவர்களா? யோசித்து பார்ப்போம். மாறுபாடான கொள்கைகளை உண்டாக்குகிறவன் யார்? சாத்தான் தானே, பிசாசு தானே, அப்படித்தானே நாம் சொல்லுகிறோம். அப்படி என்றால் கற்பனை ஒளிந்து விட்டது என்று சொல்லுகிற நான் எப்படி ஆண்டவரை நேசிக்கிற மகனாக மகளாக இருப்பேன்?
அன்பு பிள்ளைகளே, சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் திருவசனத்தை ஜாக்கிரதையாய் பிரசங்கம் பண்ணி எல்லா நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கடிந்து கொண்டு கண்டனம் பண்ணி புத்தி சொல்லு என்று சொல்லுகிறார். இன்றைக்கு இந்த நிலை நம்மிடத்தில் எப்படி காணப்படுகிறது? ரெண்டு தீமோத்தேயு நான்காவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் இந்த வாசகத்தை நாம் வாசிக்கலாம். அன்பு பிள்ளைகளே, நாம் இந்த புத்திமதியை ஏற்று நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய இந்த அனுபவத்தை தேவன் எப்படி நமக்கு ஆசீர்வதித்து கொடுப்பார் என்பதை யோசித்து அந்த ஆசீர்வாதத்தோடு தேவனுக்கு உகந்த ஒரு அனுபவத்தை நாம் பெற்று நடக்க இன்றைக்கு கேட்ட இந்த வசனத்தின்படி தயவு கூர்ந்து எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை உங்களை ஒப்பு கொடுத்து மாய்மாலத்திற்கு நீங்கள் விலகி ஆண்டவரோடு இணைக்கப்பட வேண்டும் என்று உங்களை அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். சம்மதித்தால் பாருங்கள், ஒன்றாக சேர்ந்து தேவ சமூகத்தில் இணைவோம், ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, இன்றைக்கு உங்களுடைய வார்த்தைகளை கேட்ட எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் ஒருவேளை நாங்கள் அறிந்தோ அறியாமலோ செய்த இந்த தவற்றை நாங்கள் செய்திருந்தால் இந்த தவற்றிலிருந்து எங்களுக்கு விடுப்பு கொடுத்து மன்னிப்பு கொடுத்து மீண்டும் உம்முடைய சத்தியத்தின் பாதையிலே நடப்பதற்கான பலத்தை எங்களுக்கு தாரும். ஆவியானவர் நீர்தாமே கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளோடும் கூட இருந்து சத்தியத்தின் பாதையிலே நடப்பதற்கான நீதியுள்ள மார்க்கத்தின் பிள்ளைகளாக எங்களை உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுக்கு ஏற்ற சிட்சையுள்ள போதகத்தை தந்து அதன்படி நாங்கள் நடப்பதற்கான பலத்தை எங்களுக்கு தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளை, கேட்ட வார்த்தைகள் நல்லதொரு மனமாற்றத்தை கொடுக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் ஜி கே ராபர்ட். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமென், ஆமென்.